மாண்புமிகு இளைஞர்களை, சூரிய உதயத்தின் காலை பொழுதில் உங்களை இந்த காணொளி மூலமாக சந்திப்பதில், இணையதளத்தின் மூலமாக உறவை மேன்மைப்படுத்துவதில் பெருமகிழ்வு அடைகிறேன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி ஐந்து. எது பயன் தரும், எது பயன் தராது? இவ்வுலகில் நீங்கள் இருப்பது பயனுள்ளது. இரக்க குணம் கொண்டிருப்பது பயன் உள்ளது. யாரையும் புண்படுத்தாமல் இருப்பது பயனுள்ளது. நவீன தொழில்நுட்ப கருவிகளை வைத்திருப்பதை பயன் உள்ளதாக கருத வேண்டாம். நான் தொழில்நுட்பத்திற்கு எதிரானவன் என்று நினைக்காதீர்கள். என்னிடம் அனைத்து விதமான நவீன கருவிகளும் உண்டு. ஆனால் நான் அவைகளை அளவுக்கு அதிகமாக சார்ந்து இருப்பதில்லை. அவற்றை பயனுள்ள கருவிகளாக மட்டுமே பார்க்கிறேன். அவற்றுக்கு உள்ளார்ந்த மதிப்பு ஏதும் இருப்பதாகவோ அந்தஸ்துக்கான அடையாளங்களாகவோ நினைப்பதில்லை. வாழ்க்கையில் உபயோகமாக ஏதாவது செய்வது பயனுள்ளது. போரடிக்கிறது என்பதால் கடை தெருவுக்கு செல்வது பயனற்றது. கடை தெருவுக்கு செல்லுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் செய்வது அனைத்தையும் பயன் உள்ளதா, பயனற்றதா, மெய்யானதா, மாயமானதா, மதிப்புள்ளதா, மதிப்பற்றதா, கொஞ்சமாவது பிரயோஜனம் உள்ளதா இல்லையா என்று பாருங்கள். இதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஈயும் கொசுவும் மொய்க்கும் ஒரு குப்பத்துக்கு சென்று அங்கு மக்களுக்கு பணிவிடை செய்யுங்கள் என்று நான் உங்களை உசுப்பி விடவில்லை. இப்படி செய்வது பயனுள்ளது என்றாலும் உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுடையதாக ஆக்கிக் கொள்வதற்கு நீங்களும் இந்த அளவுக்கு தீவிரமான எல்லைகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எது முக்கியமானதோ அதில் கவனம் செலுத்தி சாதகமான மாற்றங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை எதற்காக அர்ப்பணித்திருக்கிறீர்களோ அதில் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பது இந்த ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதியின் பொருள். இதன் பொருள் நீண்ட கால செயல் திட்டங்களை மிக விரிவாக வகுத்து கொள்வது என்பதில்லை. எந்த திசையில் பயணம் செய்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்பதை ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருப்பதுதான் இதன் பொருள். அதாவது தூங்காமல் விழித்து கொண்டிருப்பது. டிம்ரெக் என்னும் எழுத்தாளர் இதனை இயல்பான வாழ்க்கை என்று குறிப்பிடுகிறார். நான் சொல்ல வந்ததை மிக அழகாக விளக்கும் சொல் இது. நமது வாழ்க்கையில் முக்கியமானவை என சில இருக்கின்றன, முக்கியமற்றவை என பல இருக்கின்றன. இவற்றை பிரித்து அறிந்து கொள்வது மிக பெரிய காரியம் அல்ல. இதற்கு மேல் பயன் தராதது, முக்கியமற்றவை என்று எக்கச்சக்கமாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். வாழ்க்கையில் அற்ப சந்தோஷங்கள் எதுவுமே நமக்கு தேவையில்லை என்று நான் சொல்ல வரவில்லை. அவை தேவைத்தான். ஆனால் தொலைக்காட்சியில் ஒரு சீரியலை பார்ப்பதை விட நாம் அன்பானவர்களிடமும் நண்பர்களிடமும் நேரம் செலவழிப்பது முக்கியமானது அல்லவா? வாங்கிய கடனை திருப்பி தருவது முக்கியமானது. எந்த பிராண்ட் சலவைத்தூள் வாங்குகிறோம் என்பது முக்கியமில்லை. நமது குழந்தைகளுக்கு விதவிதமான விலை கூடுதலான ஆடைகளை அணிவித்து அழகு பார்ப்பதை விட வாழ்க்கையில் உண்மையான மதிப்பீடுகளை அவர்களுக்கு ஊட்டி வளர்ப்பது முக்கியமானது. உங்களுக்கு இப்போது புரிந்திருக்குமே, பயன் தரக்கூடியது என்ன என்பதை பற்றி சிந்தியுங்கள். அவற்றை அதிகமாக செய்திடுங்கள். இன்றைய நாளில் எவ்வாறு செய்கின்ற போது படைப்பின் பரமன் நம்முள்ளே இருந்து நம்மை இன்னொரு நிலைக்கு மேன்மைப்படுத்த இந்நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இனிய நாளாக அமையட்டும்.